பெண் குழந்தைக்கு தமிழிசை என பெயர் வைத்து தென்சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குமரன்குடில், கண்ணகி நகர், மேட்டுக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் Leo N Sundaram, Neelankarai M C Munusamy, Thoraipakkam மண்டல தலைவர் ஜெகநாதன், சோழிங்கநல்லூர் மண்டல தலைவர் மோகன்குமார், பொதுச் செயலாளர்கள் சத்யசீலன், பிரபாகரன், துணைத் தலைவர்கள் பாஸ்கர், செந்தில்குமார், நூற்றி தொன்னூற்றி ஐந்தாவது வட்ட தலைவர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திறந்தவெளி வாகனத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கண்ணகி நகர் நூற்றி தொன்னூற்றி ஆறாவது வட்ட தலைவர் வெங்கடேசன், ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பான வரவேற்பளித்தனர். பாஜகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் பட்டாசு வெடித்து மலர் தூவி மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். தொடர்ந்து பாஜக வேட்பாளர் செல்லும் இடமெல்லாம் பாஜக நிறுவனர், கூட்டணி கட்சியினர் ஒரு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து கண்ணகி நகர் பகுதியில் வாக்கு சேகரிக்க வந்தபோது ஒரு பெண் குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும் என பெற்றோர் கேட்டதினால் பெற்றோரின் ஒப்புதலோடு தமிழிசை என பெயர் வைத்தார்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, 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 நன்றி. நம்முடைய வெற்றி வேட்பாளர் இந்த பகுதியை ஆளுமிக்க தொகுதியாக மாற்றுவேன். இரு ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்கள் சேவை மகிழ்ச்சி சேவை என்று இந்த பகுதிக்கு வாக்குறுதி.
பொண்ணா என் பேரே கேக்குறீங்களா? சரி, தமிழிசைனே பேர் வச்சுக்கோங்க. நன்றி.
தமிழிசை, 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 வாழ்க வாழ்க வாழ்கவே.
நன்றி, நன்றி, நன்றி. நன்றி ஐயா. இந்த தமிழிசை மட்டும் இல்லை, இப்ப எப்படி தமிழிசை இருக்காங்க. அதனால கூட வந்து இந்த பகுதியில என்னெல்லாம் செஞ்சு தரணுமோ உங்க அக்காவா கூட உட்கார்ந்து செஞ்சு நீங்க வீடெல்லாம் கட்டிட்டு அலாட்மெண்ட் உங்களுக்கு தரலன்னு எனக்கு தெரியும். வாடகை கேட்கறாங்க அதுவும் தெரியும். தண்ணி பிரச்சனை இருக்குன்னு தெரியும். வீடெல்லாம் சரியா பராமரிக்கலன்னு தெரியும். சமூக நல கூடம் கட்டாம குளம் கட்டி வச்சிருக்காங்க. இவையெல்லாம் மாற்றப்பட்டு தாமரைக்கு வாக்களிக்கும் போது நிச்சயமாக அவங்க மட்டும் ஓட்டு வாங்கிட்டு அவங்க மட்டும் வசதியான வீட்டுல இருக்கக்கூடாது. ஓட்டு போட்ட நாமளும் வசதியா இருக்கணும் என்று தெரிவித்துக் கொண்டு தயவு செய்து உங்கள் சகோதரியான.